அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் துரூஸுல் லுகத்துல் அரபியால செகண்ட் பார்ட்டில் 13ஆம் பாடம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அத் தர்சு சாலிச அசர 13வது பாடம். இதில் முஃப்ரத் ஒருமை, அல் ஜம்மு இதில் பன்மை. சரிங்களா? இந்த ஒருமை பன்மை எதை வச்சு போடுறாங்க அப்படின்னா முப்ததா ஹபர் பேட்டர்னில். சரிங்களா? பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதக்கர் முஅன்னஸ், முதக்கர் முஅன்னஸ், முதக்கர் முஅன்னஸ். இந்த ரெண்டும் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அல்ல காயிப் கொடுத்துருக்காங்க. இந்த முதக்கர் இந்த முஅன்னஸும் முஹாத்தப் ஹாலீரை கொடுத்துருக்காங்க. என்ன இது முத்தகல்லிம். முத்தகல்லிம் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு ஆணும் சொல்லிக்கலாம், ஒரு பெண்ணும் சொல்லிக்கலாம். அப்படிதானே? அதான் ரெண்டுக்கும் பொதுவானது. அதான் ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கெல்லாம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவன் சாப்பிட்டான்னு ஒரு ஆணுக்கு தான் சொல்ல முடியும், அப்படிதானே? அவ சாப்பிட்டான்னு ஒரு பெண்ணுக்கு தான் சொல்ல முடியும். நீ சாப்பிட்ட அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு தனி, ஒரு பெண்ணுக்கு தனி. அதை பன்மையில் பயன்படுத்தும் போது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் அதுவும் முத்தகல்லிமில் ஒன்று தான். காயிபில் ரெண்டு இருக்குது, ஹாலிர்லேயும் ரெண்டு இருக்குது. முஹாத்தப்னு சொல்லி பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம பார்ப்போம். என்ன முஃப்ரதுனா ஒருமை, ஜம்முனா பன்மை. இப்போ பாருங்கள், அல் காயிபு அல் முதக்கரு ஹாமிதுன் எதுகபு. ஹாமித் செல்கிறான். ஹாமித் இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கிறனா ஜும்லா இஸ்மியா. இப்போ முபுததா ஒருமையில் இருந்துச்சுன்னா ஹபர் எப்படி இருக்கணும்? ஒருமையில் இருக்கணும். முபுததா ஒருமையில் இருக்குது. ஹாமித் சென்றான், ஹாமித் சென்றார்கள் எதுகபூனன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது, அப்படி தானே? அதுவும் எதுகபூன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ காயிப்ல அல் முஅன்னசு பெண்பால், ஆமினத்து ததுகபு. என்ன எதுகபு, எதுகபாணி, எதுகபூன, ததுகபு, ததுகபாணி, எதுகப்ன. இப்போ இங்கே ததுகபுன்னு தான் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம மீசான் பாடத்தை எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொத்தம் 14 சீகா, நாமுனா 12, இந்த ரெண்டும் 14. இந்த ரெண்டும் காயிப் குறிக்கும், இந்த ரெண்டும் ஹாலிர் குறிக்கும், இது முத்தகல்லிமுக்கு குறிக்கும். அப்போ எதுகபு என்பது ஆண்பால், ததுகபு என்பது பெண்பால், அப்படிதானே? அப்போ இதில் ஆமினத்து ததுகபுன்னு தான் நான் சொல்லணும், எதுகபுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா முபுததா பெண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபர் எப்படி இருக்கணும்? பெண்பாலாக இருக்கணும். ஒருமைக்கு ஒருமை, ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால், அப்படிதான் கரெக்டாக இருக்கணும். இப்போ அல் முதக்கர் அல் முஹாத்தபுல அல் முதக்கரு அன்த ததுகபு. இப்போ அன்த ததுகபீனன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது.
என்ன ஆண்பால்னா ஹபரு எப்படி இருக்கணும்? ஆண்பாலில் தான் இருக்கணும். அல் முஅன்னசு அன்தி ததுகபீன. புரியுதா? ஹாமிது சென்றான், ஆமினா செல்கிறாள். ஆமினா சென்றான்னு சொல்ல முடியுமா? செல்கிறாள்னு தான் சொல்லணும். அதேமாரி நீ செல்கிறாய், செல்வாய் அப்படின்னு தான் சொல்லணும். பெண்ணுக்கு சொல்லும்போது அன்தி ததுகபீன, அல் முஅன்னஸ்க்கு அப்படி தான் சொல்லணும். அல் முத்த கல்லிமு தன்னிலை குறிக்கக்கூடியது. அல் முதக்கரு முஅன்னசு ரெண்டுக்கும் பொதுவானது. அன அதுகபு நான் செல்வேன். இப்போ அல் ஜம்மு பன்மை. ஹாமிதுன் வ அலியுன் வ ஹாசிமுன். ஹாமித் இன்னும் அலி இன்னும் ஹாசிம் சென்றார்கள் தான் சொல்லணும். நான் சென்றான் எதுகபுன்னு சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது, அப்படி தானே? எதுகபு எதுகபாணி எதுகபூன. சரிங்களா? இது ஒரு நிமிஷம் கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒருமை, இதெல்லாம் இருமை, இதெல்லாம் பன்மை, அப்படிதானே? எதுகபு ததுகபு ததுகபு ததுகபீன அதுகபு, இதெல்லாம் ஒருமை. எதுகபாணி ததுகபாணி ததுகபாணி ததுகபாணி, எதுகபூன எதுகப்ன ததுகபூன ததுகப்ன நதுகபு, அப்படிதானே? இதெல்லாம் ஒருமை, இதெல்லாம் இருமை, இதெல்லாம் பன்மை. அந்த பேட்டர்னில் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? பயன்படுத்த முடியும். நான் எதுகபூனை பயன்படுத்துறதுக்கு போல எதுகப்னன்னு பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது, அப்படிதானே? அப்போ ஹாமித் அலி ஹாசிம் சென்றான்னு சொல்லக்கூடாது, சென்றார்கள் எதுக பூனன்னு சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து பன்மை, அதனால எதுக பூனை. அதுமாதிரி ஆமினத்து வ மரியமு வ ஜைனபு, ஆமினா மரியம் ஜைனப் எதுகப்ன சென்றார்கள். இப்போ எதுக பூனை இங்கே போடலாமா? போடக்கூடாது. அன்தும் ததுக பூனை நீங்கள் சென்றீர்கள். அன்துன்ன ததுகப்ன நீ அதாவது நீங்கள் பல ஆண்கள் சென்றீர்கள். அன்துன்ன ததுகபுன நீங்கள் பல பெண்கள் சென்றீர்கள். நகனு நதுகபு நாங்கள் சென்றோம். புரியுதா? அப்போது முபுததா எப்படி இருக்கோ ஹபர் அப்படி தான் நம்ம என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். இப்போ தமாரின், அது சின்ன பாடம் தானே. தமாரின் பயிற்சிகள். அக்கமில் ஜுமலா லாத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. பி வலையில் ஃபேலி ஃபேலை வைப்பதை கொண்டு. என்ன ஃபேலை? ரஹப ஃபில் முலாரி, முலாரியிலே ரஹப என்ற ஃபேலை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. பாத இஸ்னாதிக அதை இணைத்ததற்கு பிறகு இலல் லமீரில் முனாசிபி தோதுவான லமீரின் பக்கம் அதை இணைத்ததற்கு பிறகு முலாரியிலே ரஹப என்ற ஃபேலை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. ஃபி ஐ சா அத்தீன் எத்தனை மணியில். டேஸ் இலல் ஜாமியத்தி ஆயிசத்து, ஆயிஷா யூனிவர்சிட்டியின் பக்கம் எத்தனை மணிக்கு நீ போவ? ஏன்னா முலாரியில் தான் கேட்க சொல்லியிருக்காங்க. எத்தனை மணிக்கு நீ போவ அப்படின்னு நம்ம கேட்கும்போது அங்கே என்ன பயன்படுத்தணும்?
ததுஹபீனன்னு பயன்படுத்தணும். இதே மாதிரி அந்த சென்டென்ஸ் காயிபா இருக்கா ஹாலிரா இருக்கா யாரை குறிக்கி? இப்போ யா ஐசா அப்படின்னு நேரடியாக பார்த்து பேசுகிறோம். அதனால ததுஹபீனன்னு தான் போடணும். இதே மாதிரி கவனித்து ஒன்று ஒன்றையும் நம்ம நிரப்பணும். அத்துல்லாபு மாணவர்கள் டேஸ் இலால் மல்லாபி பாதத் அரிசி பாடத்திற்கு பிறகு விளையாட்டு மைதானத்தின் பக்கம் செல்வார்கள் மாணவர்கள். அப்போ இங்கே முபுததா பன்மை, ஹபரு பன்மையாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன போடணும்? எதுக பூனை செல்வார்கள். அப்போ காய்பில் தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ என்ன வரணும் அப்படிங்கிறத சொல்லி பார்க்கணும். எதுகபு எதுகபாணி எதுகபுனா காய் பன்மை, பன்மையில் தான் போடணும். அதேமாரி அன நான் டேஸ் இல சூக்கி யோமல் ஜுமாத்தி ஃபக்கத், ஜும்மாவுடைய நாளில் மட்டும் கடைத்தெருவின் பக்கம் நான் செல்வேன். நான் செல்வேன்னா என்ன வரணும் அப்படின்னு சர்ச் செஞ்சு பார்க்கணும். எதுகபு எதுகபாணி எதுகபூன ததுகபு ததுகபாணி எதுகப்ன ததுகபு ததுகபாணி ததுகபூன ததுகபீன ததுகபாணி ததுகபுன. இங்கே ரெண்டு அதுகபுன் அதுகபு. அப்போ அதுகபு நான் செல்வேன். இந்த மாதிரி என்ன செய்யணும்? ஒன்று ஒன்றே சொல்லி பாருங்கன்னா. மத்தா டேஸ் மத்தா எப்பொழுது டேஸ் லி ஜியாரத்தில் முதீரி தலைமையாசிரியர் சந்திப்பதற்காக. யா இஹ்வானு ஏ சகோதரர்களே, தலைமையாசிரியர் சந்திப்பதற்காக எப்போது நீங்கள் செல்வீர்கள்? ஏன்னா ஒட்டுமொத்த சகோதரர்களை குறிக்கல. அப்போ இங்கே என்ன போடணும்? ததுக பூனை. எதுக பூனைன்னு போட்டால் தப்பாயிரும். ஏன்னா எதுக பூனை எதுக்கு வரும்? காய்புடைய பன்மைக்கு தான் வரும். ஏன்னா காய்பில் ஆண்பால் பன்மைக்கு வரும். இது ஹாலியில் உள்ள ஆண்பால் பன்மை, அதனால் கவனித்து போடணும். உம்மி என்னுடைய தாய் டேஸ் இலல் முஸ்தஸ்பா ஹாஸ்பிட்டலின் பக்கம் குள்ள யோமின் ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலின் பக்கம் என்னுடைய தாய் செல்வாள். லியன்னகா மறையிலத்தும் ஏனெனில் நிச்சயமாக அவளுக்கு உடல் நல சரியில்லை. அப்போ என்னுடைய தாய் செல்வாள். செல்வாள்னா நம்ம எப்படி பயன்படுத்தணும்? எதுகபு எதுகபாணி எதுகபுனா ததுகபு. அப்போ ததுகபுங்கிற வார்த்தையை தான் இங்கே என்ன செய்யணும்? நம்ம பயன்படுத்தணும். அ டேஸ் இலல் மக்தபத்தி குள்ள மசாஇன் யா பனாத்தி ஏ பிள்ளைகளே, பெண் பிள்ளைகளே, என்ன சகோதரர்களே, இது பிள்ளைகளே, ஒவ்வொரு சாயங்காலமும் மக்தபத்தி, மக்தபத்தினா எனது நூலகம், நூலகத்தின் பக்கம் என்ன நீங்கள் செல்வீர்களா? அப்போ ததுகப்ன ததுகப்ன. லிம லா டேஸ் இலல் மத்தாரி மஅனா யா அப்பாசு, யா அப்பாஸே எங்களுடன் ஏர்போர்ட்டின் பக்கம் எதற்காக நீ வரமாட்டாய்? அப்போ லா ததுகபு. நஹ்னு நாங்கள் டேஸ் இலல் ஜாமியத்தி பி செய்யாரத்தில் உஜுரா, செய்யாரத்தில் உஜுரானா எனது வாடகைக்கார், வாடகைக்காரை கொண்டு யூனிவர்சிட்டியின் பக்கம் நாங்கள் செல்வோம். அப்போ அதுகபு நதுகபு நதுகபுன்னு நம்ம போடணும்.
அபி என்னுடைய தந்தை டேஸ் இலல் மஸ்னை ஃபி சாத்தில் ஆசிரத்தி 10 மணிக்கு ஆஃபீஸின் பக்கம் செல்வார். அப்போ என்ன போடணும்? காய்பா தான் இருக்குது, அப்படிதானே? அப்போ எதுஹபு. அகவாத்தி டேஸ் இலல் மதரசத்தி பில் ஹாஃபிலத்தி பஸ்ஸிலே மதரசாவின் பக்கம் என்னுடைய சகோதரிகள் செல்வார்கள், எதுஹப்ன. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்குமில் ஜுமலல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. பி வலை ஃபேலின் முலாரியின் முலாரியான ஃபேலை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. முனாசிபின் ஃபில் ஃபராகி கோடிட்ட இடத்தில் தோதுவான முலாரியான ஃபேலை வைப்பதை கொண்டு பின்வரக்கூடிய ஜும்லாவை பரிபூர்ணமாக்கு. அ டேஸ் லுகத்தல் அரபியத்தை யா சையதி என்னுடைய தலைவனே அரபி மொழியை நீ படித்திருக்கிறாயா, இல்லை நீ அறிந்திருக்கிறாயா, அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? போடணும். சரிங்களா? இப்போ தெரியுமா அப்படின்னு கேட்டால் அ தாய்லமு நீ அறிவாயா. நஹ்னு டேஸ் நஹ்னு நாங்கள் டேஸ் குரத்தல் கதமி குள்ள மசாயின் ஒவ்வொரு மாலையிலும் கால்பந்தை நாங்கள் விளையாடுவோம். அப்போ நல்ல அபு. அஃபி மஹாஜியில் ஜாமியத்தி யூனிவர்சிட்டியில் உள்ள ஹாஸ்டலிலே டேஸ் யா இஹ்வானு என்னுடைய சகோதரர்களே யூனிவர்சிட்டியில் உள்ள ஹாஸ்டலில் நீங்கள் தங்கியிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டால் தஸ்குனூன. அத்துஜாரு வியாபாரிகள் டேஸ் டேஸ் தகாக்கினிஹிம் அவர்களுடைய கடைகளில் பிசாத்தி தாசியத்தி 9 மணிக்கு அவர்களுடைய கடைகளை என்ன செய்வாங்க? பூட்டுவார்கள், இல்லை திறப்பார்கள், அந்த மாதிரி சொல்லிக்கலாம். என்ன திறப்பார்கள் அப்படின்னா எஃப்தஹூன. புரியுதா? அப்படி கவனித்து என்னென்ன வார்த்தை அந்த சென்டென்ஸ்க்கு தோதுவாக இருக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் நம்ம என்ன செய்யணும்? போடணும். அதில் கவனமாக இருக்கணும். அ டேஸ் முதரிசு தரச அல சபூரத்தி கரும்பலகையின் பக்கம் பாடத்தை ஆசிரியர் எழுதுவார் அப்படின்னா என்ன போடணும்? எழுதுவார் அப்படின்னு சொல்லி சொன்னால் முதரிசுல ஆண் ஆசிரியரை குறிக்கி. அப்போ எழுதுவார் அப்படின்னா எக்துபு. அகவாத்து ஹம்சத்தை ஹம்சாவுடைய சகோதரிகள் டேஸ் ஃபில் ஜாமியத் யூனிவர்சிட்டியிலே படிக்கிறார்கள். சகோதரிகளில் அப்போ என்ன போடணும்? எதுருஸ்ன. அன டேஸ் குரான குள்ள சபாகின் ஒவ்வொரு காலையிலும் குரானை நான் ஓதுவேன். நான் ஓதுவேன்னா என்னது? அன அக்ரவு. ஃபி ஐ மஹத்ததத்தின் டேஸ் யா சையதி, என்னுடைய தலைவனே, எந்த ஸ்டேஷனில் இறங்குவாய்? நீ இறங்குவாய்ன்னு தானே நம்ம கேட்கணும். அப்போ நசல என்ன வரும்? முலாரி முன்னாடி பார்த்துருக்கீங்களே? முன்னாடி பார்த்துருக்கேன்னா அதை எடுத்து பார்க்கணும். நசல என்சிலு, புரியுதா? இப்போ நீ இறங்குவாய்னா என்னது? தன்சிலு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? போடணும். புரியுதுங்களா? உஹ்தி என்னுடைய சகோதரி, டேஸ் சலாச லுகாத்தின் மூன்று மொழிகளை படித்திருக்கிறாள். படித்திருக்கிறாள்னா தக்ரவு. மின் ஐ இதா அத்தின் எந்த ரேடியோவிலே, டேஸ் அஹ்பார ய ஃபத்தையாத்து ஏ இளம்பெண்களே, எந்த ரேடியோவில் செய்திகளை நீங்கள் கேட்கிறீர்கள்? நீங்கள் கேட்கிறீர்கள் அப்படின்னா எஸ்மவு எஸ்மானி எஸ்மாவுன தஸ்மோ தஸ்மானி எஸ்மாயின, அப்படிதானே? நீங்கள் கேட்கிறீர்கள் இங்கே கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சர்ச் சொல்லும்போது கவனிச்சிங்களா? எஸ்மா ஊன எஸ்மான தஸ்மா ஊன தஸ்மாயின. அப்போ தஸ்மாயின அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜும்லாக்கு தோதுவா ஹாலிரில் முஅன்னஸ் பன்மையால் பயன்படுத்தப்படுது. இப்போ இங்கேயும் நம்ம அப்படி தான் கவனிக்கணும். தஸ்மாயினன்னு போடணும். புரியுதுங்களா? அப்புறம் மூணாவது தமாரின் சஹீஹ் ஜுமலல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை சரியாக்குங்க. தப்பாக போட்டிருப்பாங்க, நம்ம சரியாக்கணும் ஃபேலை கவனிச்சு. புரியுதா? பாருங்க. யா மரியமு ஆ தாரிஃபூன ரக்மல் ஹாத்திஃபில் முதீரத்தி, தலைமையாசிரியருடைய ஃபோன் நம்பரை நீ அறிவாயா? இது எப்படி இருக்குது? நீ அறிவாயா அப்படியா வரும். தாரிஃபு யாரிஃபு யாரிஃபானி யாரிஃபுன, தாரிஃபு தாரிஃபானி யாரிஃப்ன, தாரிஃபு தாரிஃபானி தாரிஃபுன. ஆண்பால் பெண்பால், ஆண்பால் பெண்பால், இங்கே தானே வரணும். இந்த ரெண்டும் காயிப், இந்த ரெண்டும் ஹாலிர். அப்போ தாரிஃபு தாரிஃபானி தாரிஃபுன தாரிஃபீன. இப்போ தாரிஃபீன இது மிஸ்டேக், அப்படி தானே? இங்கே என்னது? இது மிஸ்டேக்காக இருக்குது. அப்போ அதை கவனிச்சுக்கணும், அதை நம்ம சரி பண்ணணும். அதுக்கடுத்து எதுகுலூன சென்றார்கள், துல்லாபு மாணவர்கள் சென்றார்கள், ஃபஸ்ல கப்ல துகுலில் முதரிசி ஆசிரியர் நுழைவதற்கு முன்னால் வகுப்பறைக்கு மாணவர்கள் நுழைந்தார்கள். இது வந்து கரெக்டு தான், சரிங்களா? இதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை. ஏன்னா மாணவர்கள் நுழைந்தார்கள், எதுகுலூன நுழைவார்கள், நுழைந்தார்களா நுழைவார்கள், இது கரெக்டு தான், சரிங்களா? அத்தொபீபாத்து யஹ்ருஜூன, யஹ்ருஜூன என்பது என்னது? ஹரஜ யஹ்ருஜு யஹ்ருஜு யஹ்ருஜானி யஹ்ருஜூன.
இங்கே எல்லாம் ஆண்பால் பன்மைக்குள்ள வருது, யஹ்ருஜுனன்னு தானே வரணும். அப்போ இங்கே இது மிஸ்டேக், புரியுதா? பெண் டாக்டர்கள் வெளியேறுவார்கள். யஹ்ருஜுன மினல் முஸ்தஸ்பா ஃபி சாத்தி வாஹிதத்தி, 1 மணிக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து பெண் டாக்டர்கள் வெளியேறுவார்கள். அப்போ இதை திருத்தணும். எஜ்லிசு துவாலிபாத்து, எஜ்லிசுனா வரும். எஜ்லிசு எஜ்லிசானி எஜ்லிசுனா. அப்போ எஜ்லிசு காயிபில் ஆண்பால் ஒருமை. இங்கே தஜ்லிசு இப்படி தானே? இப்போ அதை கவனிக்கணும். தஜ்லிசு துவாலிபாத்து ஜுதுது ஃபி சஃபில் அஹீரி, கடைசி வரிசையில் புதிய மாணவிகள் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னா தஜ்லிசுன்னு போடணும். ஐன ததுஹப்ன யா இஹ்வானு, ததுஹப்ன என் பூனன் வந்தாதான், வாவ் நூன் வந்தாதான் அது என்னது? ஆண்பால் பன்மை. கடைசியில் நூன் மட்டும் வந்துச்சுன்னா அது பெண்பால் பன்மை, புரியுதா? அப்போ இது பெண்பால் பன்மை, ஆண்பால் பன்மை கொடுத்தது தப்பு. அப்போ ததுக பூனன்னு இங்கே போடணும். ஏ சகோதரர்களே, எங்கே நீங்கள் செல்கிறீர்கள்? உகத்தி என்னுடைய சகோதரி. எதுருசு, எதுருசு எப்படி ஒரு ததுருசு, இங்கே தப்பு. இப்போ மதரசத்தி சானவியத்தி என்ன, அதாவது உயர்நிலை பள்ளியில் என்னுடைய சகோதரி படிக்கிறாள். மத்தா தக்குத்து பூனை யா பனாத்தி, என்னுடைய பெண் பிள்ளைகளை எதை நீங்கள் எழுதுகிறீர்கள்? அப்படியே சொன்னோம்ல இங்கே சொல்லும்போது வாவ் நூன் என்பது ஆண்பால் பன்மை, கடைசி நூன் மட்டும் வந்தாதான் அது பெண்பால் பன்மை. அப்போ தக் துபுன. மாதா தகுலீன யா அப்பாஸ், யா அப்பாஸ் எதை நீ சாப்பிடுகிறாய்? இது என்னது? இங்கெல்லாம் வரும். யாக்குலு யாக்குலானி யாக்குலூன, தஅக்குலு தஅக்குலானி யாக்குல்ன, தஅக்குலு தஅக்குலானி தஅக்குலூன, தஅக்குலீன, இங்கெல்லாம் வரணும். தஅக்குலு இங்கே யா அப்பாஸ்ல கொடுத்துருக்கு. அப்போ தஅக்குலுன்னு தானே இங்கே கொடுக்கணும். இங்கே அது மிஸ்டேக்கு. அப்பாஸ் எதை நீ சாப்பிடுகிறான்? தஅக்குலு. நகுனு நாங்கள் அஸ்ரபு, அஸ்ரபு எப்படி வரும்? நஸ்ரபுல்லா. ஏன்னா நாங்கள் நஸ்ரபு கஹுவத்த குல சபாகின், ஒவ்வொரு காலையிலும் காஃபியை நாங்கள் குடிப்போம்னா அஸ்ரபு, அது மிஸ்டேக். ச தர்ஜுவு அபி மினர் ரியாலி ஃபில் உஸ்போயில் காதிமி, வரக்கூடிய வாரத்தில் ரியாத்திலிருந்து என்னுடைய தந்தை விரைவில் திரும்புவார். அது எப்படி தர்ஜுவு பெண்பால் ஒருமல்லா, அப்போ எர்ஜுவுன்னு நம்ம என்ன செய்யணும்? போடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒவ்வொன்றையுமே கவனிக்கணும். ஏன்னா அந்த இடத்துல கவனிக்கணும். அதுக்கடுத்து தம்மல் மாயிலி வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. எதுகபு, இந்த இடத்துல ஏ வந்து என்னது? முலாரியுடைய எழுத்து நம்ம சொல்ல தெரியணும். அப்போ இதில் உள்ள லமீர் என்னவா இருக்குது? தகபேல உள்ள லமீர் என்னவா? லமீர் முஸ்தத்தீர். முஸ்தத்தீர்னா என்னது? மறைஞ்சிருக்கு. சத்தர அஸ்தர இஸ்திர் இஸ்திரான் ஃபகு இஸ்தத்தர எஸ்தத்திரு இஸ்திராரன் ஃபகு முஸ்தத்திருன். என்ன அதுக்கப்புறம் எதுகபூன ஏ ஹர்ஃபுல் முலாரி ரஹப, அதில் உள்ள அந்த வாவு தான் என்னவா இருக்குது? ஃபாயிலாக இருக்குது. நூன் வந்து அலாமத்து ரஃபை, ரஃபோடைய அடையாளம். சரிங்களா? அப்படி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இருமையுடைய நூன், ஆண்பால் பன்மையுடைய நூன்லாம் லம்மு நுழைஞ்சா போயிரும்லா. லம் எதுகப், லம் எதுகபா, லம் எதுகபு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். லம் எதுகபு, லம் எதுகபானி, லம் எதுகபூனன்னு சொல்லக்கூடாது. லம் ஒரு மேலே லம் எதுஹப் அப்படின்னா என்ன செய்யும்? ஜஸ்மு செஞ்சு வரும். எதுஹப் அப்படின்னு வரும். லம்மு நுழையாட்டி நம்ம என்ன சொல்லுவோம்? எதுஹப், எதுஹபு அப்படி சொல்லி சொல்லுவோம். என்ன எதுஹப் எதுஹபு அப்படி சொல்லுவோம். லம் நுழைஞ்சா எதுஹபுன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ லம் நுழைஞ்சிச்சுன்னா முலாரியான ஃபல் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். லம் நுழையாட்டி என்ன செய்யும்? ஒன்றுமே நுழையாட்டி ரஃபவு செய்யும். இதே மாதிரி இருமையில் எதுகபான்னு சொல்லுவோம். எதுகபா. அப்போ இருமையில் என்ன அடையாளம், ஜஸ்முடைய அடையாளம் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த எதுகபாணி அந்த நூன் போக்குவது தான் ஜஸ்முடைய அடையாளம். அதே மாதிரி எதுகபாணி நம்ம சொன்னோம்னா அது ரஃபோடைய அடையாளம்னு சொல்ல தெரியணும். புரியுதா? அதே மாதிரி என்னது ததுகபூல தே என்பது ஹர்ஃபுல் முலாரியத்தி, முலாரியுடைய எழுத்து மொத்தம் 4. நஅத்தி அப்படிதானே என்ன சொல்லுவோம்? நஅத்தின்னு சொல்லுவோம். நஅத்தி என்பது நூன் ஹம்சா தே ஏ. இல்லாட்டி சில பேர் என்ன சொல்லுவாங்க? அனைத்த அப்படி சொல்லுவாங்க. ஹம்சா நூன் ஏ தே, இந்த ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. சரிங்களா? தே என்பது ஹர்ஃபுல் முலாரியத்தி, ரகப என்பது அதுலேயும் என்னவா இருக்குது? இதில் லமீரு முஸ்தத்திரா மறைஞ்சு தான் இருக்குது. எதுகப்னா என்பது ஏ என்பது ஹர்ஃபுல் முலாரியத்தி, இதில் ரகப தான் ஃபேலு, நூன் வந்து என்னது? ஃபாயிலு. ததுகபு அப்படிங்கிற தே ஹர்ஃபுல் முலாரியத்தி, ரகப தான் ஃபேலு, லமீர் இந்த இடத்துல எப்படி இருக்குது? முஸ்தத்திரா இருக்குது. எங்கெல்லாம் முஸ்தத்திரா இருக்குது, எங்கெல்லாம் வெளிப்படையாக இருக்குன்னு கவனிச்சுக்கோங்க. ததுகபூன தே ஹர்ஃபுல் முலாரியத்தி, ரகப என்பது தான் ஃபேலு, வாவ் என்பது ஃபாயிலு, நூன் என்பது அலாமத்து ரஃபை. ததுகப்னா என்பது தே ஹர்ஃபுல் முலாரியத்தி, ரகப என்பது தான் ஃபேலு, ஏ என்பது ஃபாயிலு. ஏ இதில் உள்ள ஏ தான் ஃபாயிலு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த நூன் இருப்பது அலாமத்து ரஃபை, ரஃபவுடைய அடையாளம். ததுகப்ன தே என்பது ஹர்ஃபுல் முலாரியத்தி, முலாரியுடைய எழுத்து, ரகப என்பது ஃபேலு, அந்த நூன் தான் ஃபாயிலு. பெண் பாலில். ஆண் பாலில் இருக்கக்கூடிய நூன் ரஃபோடைய அடையாளம், பெண் பாலில் இருக்கக்கூடிய நூன் ஃபாயிலுடைய அடையாளம். புரியுதா? கவனமாக கணக்கு வச்சுக்கணும். அதுகபூல வந்து ஹம்சா தான் ஹர்ஃபுல் முலாரியத்தி. ஏன்னா மொத்தம் 4 எழுத்து பார்த்தோம்ல, அனைத்த நத்தீண்டு, அதில் பாருங்கள் ஹம்சா இருக்கா என்ன, அதை தான் சொல்கிறாங்க ஹர்ஃபுல் முலாரியத்தி. ரகப என்பது ஃபேலு, இதில் லமீர் எப்படி இருக்குது? லமீர் முஸ்தத்திரா இருக்குது.
நதுகபூல நூன் ஹர்ஃபுல் முலாரியத்தி, தகப என்பது ஃபஅலு. இந்த இடத்துல லமீர் எப்படி இருக்குது? மறைக்கப்பட்டு இருக்குது. அல் கலிமாத்துல் ஜதீதத்து புதிய வார்த்தைகள். செய்யாரத்துல் உஜ்ரானா வாடகைக்காரன் நம்ம பார்த்தோமா என்ன? சஃபுனா வரிசை, அதனுடைய பன்மை சுஃபுஃபுன். அஹீருனா கடைசி, பிந்தியது அப்படிங்கிறது. சரிங்களா? எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த பாடத்தை உங்களுக்கு நன்மையானதாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.